வணக்கம் நெயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி திருடிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல்ல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நெயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்ட போய் பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுதி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க மூணு உணர்கள் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே ஆர்சிபு கரண்டில் வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பட்ஜெட் லிங்க் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறதுக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனல தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டி வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க டைமிங்க்கு ஆயில் சீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாவே இன்ஜின் கே கிரவுன்னு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புஸு தேமானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவா இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக் ஆகுதுன்னா ஃபில்டர் மாத்திட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேட் நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் திருடு அவுட் திருடு ரெண்டுமே ஜாம் ஆகாம சேஃபா இருங்க இன்னர் அவுட் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜெசிபி டி எக்ஸ் வண்டி தேவைப்படும் காரர் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம் நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க ஃபுல் டயர் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பக்காவான மெயின்டெனன்ஸ் இருந்துட்டு இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க வண்டியினுடைய அண்ட் கேரேஜ் இல்லை வெல்ட் கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்கார நெரல் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில்தான் ஒரு ஜேசிபி கரெக்டாக இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பைப்லைனில் எங்கேயுமே ஆயுள் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடியும் பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க தரமான மெயின்டெனன்ஸில் மெயின்டெனன்ஸ் வச்சுருக்காங்க வண்டி வந்து எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணுற பார்த்துக்கங்க கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க தேவைப்படும் ஜெர்சி கார் இந்த ஜேசிபி பண்டிகை நேரில் வந்து டிராவல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம் பியூர் எர்த்தோருக்கு மட்டுமே பயன்படுத்திய வேண்டிங்க தேவைப்படும் ஜெர்சி கார் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்